ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நம்ம Eral Cherman Arunachala Swamy திருக்கோவில் வழியாக செல்லக்கூடிய தாமிரபரணி ஆறு. தாமிரபரணி ஆற்றை பொருநை நதி என்று சொல்லுவாங்க. தாமிரபரணி ஆறு திருநெல்வேலி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் அகஸ்தியர் மலையில் உற்பத்தியாகி திருநெல்வேலி மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டம் Eral Cherman Arunachala Swamy திருக்கோவில் வழியாக சென்று புன்னைக்காயல் என்ற பகுதியில் கடலில் கலக்கிறது. நம்ம தமிழ்நாட்டில் வற்றாத ஜீவநதின்னு பார்த்தீங்கன்னா அது தாமிரபரணி ஆறு தான். நம்ம தாமிரபரணி ஆறு பார்த்திங்கன்னா திருநெல்வேலி மாவட்டத்திலிருந்து தூத்துக்குடி மாவட்டம் கடலில் கலக்கிற வர அதோட தூரம் பார்த்திங்கன்னா நூற்றி இருபத்தாறு கிலோமீட்டர் தூரத்தில் நம்ம தாமிரபரணி ஆறு ஓடுகிறது. மதுரை வைகை ஆற்றில் சித்திரை திருவிழா அன்று அழகர் ஆற்றில் இறங்குதல் நடைபெறும். அதுபோல் Eral Cherman Arunachala Swamy திருக்கோவிலில் ஆடி தை அமாவாசை திருவிழாக்களில் சேர்மன் அருணாசல சுவாமிகள் தாமிரபரணி ஆற்றில் இறங்கி நீராடுதல் நடைபெறும். நம்ம தாமிரபரணி ஆற்றில் நீராடி சேர்மன் அருணாசல சுவாமியை வணங்கி வந்தால் தீராத நோய்களும் தீர்ந்துவிடும், நமது பாவங்களும் தீர்ந்துவிடும். இந்த பகுதி மக்களுக்கு தாமிரபரணி ஆறு குடிநீராகவும் விவசாயம் செய்யவும் பயன்பட்டு வருகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த பகுதியில் அதிகளவு மழை பெய்யும் போதும் இந்த பகுதி மக்களின் உயிரையும் தாமிரபரணி ஆறு பாதுகாத்து வருகின்றது. போன இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு டிசம்பர் மாதம் அதிகளவு மழை பெய்தது. அப்போ அணைகளிலிருந்து அதிகளவு நீர் திறந்து விடப்பட்டது. பல இடங்களில் பார்த்திங்கன்னா தொண்ணூறு சென்டிமீட்டருக்கு மேல் மழை வந்து அதிகமாக பெய்தது. அப்போது அந்த வெள்ள நீர்லாம் பார்த்திங்கன்னா தாமிரபரணி ஆற்றின் வழியாக கடலுக்குள் சென்றது. அதனால் அந்த பகுதி மக்களின் உயிர்கள் பாதுகாக்கப்பட்டது. இப்படி தாமிரபரணி ஆறு பார்த்திங்கன்னா அந்த பகுதி மக்களுக்கு தாயாக விளங்கி வருகிறது. இப்படிப்பட்ட தாமிரபரணி ஆற்றில் பல இடங்களில் பார்த்திங்கன்னா கழிவு நீர் கலக்கிறாங்க. அந்த கழிவு நீர் கலப்பதை தடுக்க மக்கள் பல இடங்களில் போராட்டங்கள் நடத்தி வந்தாங்க. ஆனால் அதையும் தாண்டி கழிவு நீர் கலந்து வராங்க. கவர்மெண்ட்டே பார்த்திங்கன்னா தாமிரபரணி ஆற்றில் கழிவு நீர் கலப்பதற்கு தடை விதித்திருக்காங்க. அப்படி இருந்தும் பல இடங்களில் தாமிரபரணி ஆற்றில் கழிவு நீர்களை கலந்து வராங்க. இதிலிருந்து கடவுள் தான் நமக்கு தாமிரபரணி ஆற்றை காப்பாற்றி தர வேண்டும். தாமிரபரணி ஆற்றை பாதுகாத்தால்தான் நாம் அடுத்த ஜெனரேஷனுக்கு தாமிரபரணி ஆற்றை கொண்டு போக முடியும். அதனால் அனைவரும் தாமிரபரணி ஆற்றை பாதுகாக்க வேண்டும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோடு முடியுது. நம்ம மீண்டும் அடுத்தடுத்த பதிவுகளில் சேர்மன் அருணாசல சுவாமிகளை பற்றி தொடர்ந்து சந்தித்து கொண்டே இருப்போம். Bye friends.